ஆ வணக்கம். ஒரு நிமிஷம்.
ஆ ஐயா வணக்கங்கய்யா.
வரேன், இருங்க இருங்க இருங்க. ஆ வணக்கம் இனியன், சொல்லுங்க. நான் பேசுறது கேக்குதா?
ஆ கேக்குதுங்கய்யா.
ஆ சொல்லுங்க, எங்கிருந்து பேசுறீங்க, என்ன வே- ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஆ அதான் தகவல் அனுப்பிச்சிருக்கேன். அதான் என்னோட பேர் வேதாங்கய்யா. நான்
ஆ
நான் சென்னையிலேருந்து பேசுறேன்.
ஆ சொல்லுங்க, என்ன பண்றீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன தொழில் பண்றீங்க, என்ன தொழில் இப்ப உங்க முழு வரலாறு சொல்லுங்க.
அதான் நான்
என்ன தொழில் பண்றீங்க, என்ன சம்பாதிக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இன்ஜினியரா டாக்டரா, என்ன பேசிக் என்ன சொல்லுங்க.
நான் ஒரு யோகா ஆசிரியர் தான். ம்.
ஆ
ஆரா யோகா மையம்னு இங்க சென்னை, திருச்சி, ஈரோடு மூணு இடத்துல வச்சு நடத்திட்டு வரேன்.
சரி.
அ அதோட மருத்துவமும் பார்க்குறேன்.
ம்.
அ மருந்து இல்லாத மருத்துவங்களா, உணவு வழியாக மருத்துவம் அந்த மாரி பார்த்துட்ருக்கோம்.
சரி.
ஆ அந்த அதாவது உணவு முறை தான் முக்கியமா கடைபிடிக்க சொல்லுவோம். வாழ்க்கை முறை, உணவு முறை, உடல் கழிவு நீக்கம், உடற்பயிற்சி அந்த மாரி.
ஆ ஆ ஆ
இதுல மதுரையிலிருந்து அறுசுவை அரசன் ஒருத்தர். அவர் மூலியமா தான் உங்க தொலைபேசி எண் எனக்கு கிடைச்சது.
நல்லது. சரி சரி சரி. ஆ. அவர் யாருன்னு எனக்கு தெரியா அவரை யாருன்னு எனக்கு தெரியாதே.
அதான் அந்த உணவில்லாமல் ஆ.
ஆ சரி, யாரையுமே எனக்கு நீங்க சொல்ற ஆள் யாருன்னு தெரியாது.
ஆமா தெரியாதுன்னு தான் சொன்னாரு.
ஆ ஆ ஆ ஆ.
அவரு உங்களுக்கு தெரியாதுன்னு தான் சொன்னாரு. ஆனா அவரோட உங்க நம்பர் அவர் ரொம்ப நாளா வச்சிருக்காரு.
ம் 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 ம்.
ஆ என்னோட குழுக்கள்லயும் பையனுக்கு இருந்தனால நான் பேசும்போது சொன்னாரு. உங்கள பத்தி சொல்லியிருந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ.
ம். அ அது மாரி இந்த உணவில்லாமல் வாழும் கலை அப்படின்றத உங்க இனியன் ஐயா சொல்றாங்க. நீங்க பாருங்க, நீங்க கத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருங்கய்யா.
ம் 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 ம்.
ஆ அது விஷயமா தாங்கய்யா உங்கள்ட்ட பேசலாம் அப்படின்ட்டு.
ஆ இது கல்லூரி முறைங்க, சாதாரண விஷயம் இல்லை. இது கல்லூரி முறை, ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி செய்யணும். ஆ, ஆமா.
சரி, சரி.
இது இது எப்படின்னா பரிணாம அறிவியல் முறை. டார்வின், இது சார்லஸ் டார்வின் திட்டம். சார்லஸ் டார்வின் கொள்கையின்படி தான் இதை வாழ முடியும். இஷ்டத்துக்குலாம் வாழ முடியாது. இந்த இயற்கை உணவு எதுவுமே அவ- இயற்கை உணவு, யோகா இதெல்லாம் எதுக்கும் வெட்டி வேலை.
சரி. ஸ்
இதெல்லாம் செய்யவே இதெல்லாம் இதெல்லாம் எதுக்கும் பயன் இல்லை. இதெல்லாம் எதற்கும் பயன் இல்லை.
ம், ம்.
இதெல்லாம் பயனற்றது. இதெல்லாம் இயற்கையில கிடையாது. இதெல்லாம் வந்து இயற்கையில கிடையாது.
ம், ம்.
அது வந்து உடம்ப வந்து ஆமா, இதெல்லாம் தப்பு தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
சரி, சரி.
இது வந்து நியமத்தை அடிப்படையாக கொண்டு, அதாவது திருமூலர் நியமத்தை அடிப்படையாக. நியமம்னா ஆஹ் நியமம்னா பசி தாகத்தில் கட்டுப்படுத்துற முறைன்னு பேரு.
ம், ம், ம்.
பசி தாகத்தை கட்டுப்படுத்தி மரணத்தை நம்ம கையில வச்சுக்கிறது.
சரி, சரி.
அது எதிரே மூச்சு பயிற்சியோ தியானமோ இந்த மாதிரி சாப்பாடு எதுவுமே இதுல இருக்கக்கூடாது. என்னது?
ம், ம்.
எதுவுமே இதுல இருக்கக்கூடாது. இயற்கையாவே இருக்கணும். அது எல்லாமே கண்ட்ரோல் ஆகி கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும் எல்லாத்தையும். பசி தாகம் நீங்க, ஆனா நீங்க சொல்றது எல்லாமே இதுல வந்துடணும். நீங்க மனுஷன் சொல்லக்கூடிய யோகிகள் சொல்றது எல்லாமே இந்த ரெண்டாவது நியமத்துல வந்து, இது நியமம்னு பேரு.
ஆ, சரி, சரி.
இ- நியமம்ங்கிறது இந்தியாவுல யாருக்கும் தெரியாது.
ம், ம்.
யாருக்குமே தெரியாது, அவ்வளவுதான். அது கண்டுபிடிக்கப்பட்டு முப்பது ஆண்டு ஆச்சு. முப்பது ஆண்டு இப்பதான் அது இப்பதான் அதை என்ன பண்ணணும், இப்பதான் அதை மெடிக்கலாவும் கொண்டு வரலாம். நீங்க என்ன வேணாலும் கொண்டு வரலாம். இது எப்படி பார்த்தீங்கன்னா இது பிசிக்ஸ்ல வரும். பிசிக்ஸ்னா பிசிக்ஸ்னா இயற்பியல்.
ம், ம்.
இயற்பியல்ல வந்து உடல் எப்படி இயங்குதுன்னு அந்த ப்ராஜெக்ட் இருக்கு. இப்ப இயற்பியல்ல இயற்பியல நோய் குணமாக்கிடலாம்.
ஓ!
இது வந்து இது வெள்ளைக்கார மாதிரி நீங்க வந்து இது படிக்க தேவையில்லை, இது படிக்கல எம்பிபிஎஸ், எம்டிஏ, எம்எஸ்ஓ அந்த நேச்சுரல் எதுவும் படிக்க தேவையில்லை. எவல்யூஷன்ல படிக்கலாம்.
சரி.
இப்ப எவல்யூஷன் படிக்கணும்னா அவன் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டு சொல்றதை கேட்கணும், ஒரு ஆண்டு ப்ராஜெக்ட் பண்ணணும்.
ம். ஆ. ஓ! சரி, சரி.
பனிரெண்டு ஆண்டு சொல்றதை கேட்கறவன் வந்து என்ன என்னுடைய என்னுடைய மாணவரை சேர முடியும். புரியுதுங்களா?
ஓ! சரி, சரி, சரி.
என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னுடைய கட்டுப்பாடு. என்னை மீறி எதுவும் செய்ய முடியாது.
ம், ம், ம்.
உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நீங்க வா உங்க இஷ்டத்துக்கெல்லாம் வாழ முடியும்.
சரி, சரி.
உங்க இஷ்டத்துக்கெல்லாம் அதான் தப்பு. உங்க இஷ்டமே தப்பு. என்னது
ம், ம், ம்.
பொருள் ஈட்டுறது? இதுல தான் பொருள் ஈட்டணும். இதுல தான் நீங்க பொருள் ஈட்டணும்.
ஆ. சரி, சரி.
வேற எதுலையும் பொருள் ஈட்டக்கூடாது. அதாவது வேற எல்லாமே போய் எந்த எந்த நோயும் குணமா ஆ- அதாவது நீங்க சாதாரண உணவையோ அல்லது இயற்கை உணவையோ கொடுத்து யாரையும் குணமாக்க முடியாது.
ம், ம்.
ஒரு கட்டுப்படுத்தலாம். என்னது கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம், பேர் அவனுக்கு விடுதலை தர முடியாது.
ம்.
இது முழு விடுதலை.
சரி, சரி.
இது முழு விடுதலை.
ம்.
இது முழு விடுதலை தனித்து இயங்குறது. நம்ம உடம்பை வந்து எப்படி எடுத்துக்கணும்னா, நைட்ரஜன் காற்று இருக்க நைட்ரஜன் புரோட்டீனா மாற்றணும். அங்கே தேங்காய் திங்கிறது, வாழைப்பழம் திங்கிறது, கொய்யா, இதெல்லாம் அடிப்படையில் தப்பு, அடிப்படையில் தவறு.
ம். ம், ம், ம்.
இது பரிணாம அறிவியல் அடிப்படையில் பேசுறேன். அது உங்க உ- உங்களோட உணவு பழக்கமா இருக்கலாம், அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். இது பரிணாம அறிவியல் அடிப்படையில் அதெல்லாம் தப்பு. பரிணாம அடிப்படையில் அதெல்லாம் தப்பு.
ம்.
பழங்கள் சாப்பிடுறது, இந்த காய்கறி சாப்பிடுறது எல்லாம் வந்து இயற்கையில கிடையாது, இயற்கையில கிடையாது.
ம், ம், ம்.
அதனால இது டஃபஸ்ட். இது வந்து ரொம்ப ரொம்ப டஃப். என்னது
ம்.
டஃப்னு சாதாரண இல்லை, நம்ம நம்ம கடினமானது, இது சாதாரண விஷயம் இல்லை.
கடினமானது.
அதனால இது கடந்து வர்றதுங்கிறது உங்க கொள்கையை அடிச்சு நொறுக்கப்படும்.
ம். சரி, சரி.
நீங்க பேசிக்க இந்தியாவில பேசிக்கிற அத்தனை கொள்கையும் அடிச்சு நொறுக்கப்படும். அது இயற்கையில அந்த அஞ்சு வேதியியல், உயிரியல், இயற்கை உணவு எல்லாம் அடிச்சு நொறுக்குவேன் நான். புரியுதா?
ம், ம், ம்.
உங்க மண்டையை கழுவி எடுத்துருவான். அப்படி நான் மட்டும்தான் நீங்க உள்ள வரணும்.
சரி, சரி.
நல்லா தாக்கு பிடிக்க முடியும் பாருங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மரம் நடி அடிப்பேன்.
ம், ம், ம்.
அதெல்லாம் தாக்கு பிடிச்சா மட்டும்தான் நீங்க வர முடியும்.
வீடியோ பதிவுகள் வீடியோ பதிவுகள் அ கிடைக்குங்களா ஐயா? YouTubeல இருக்கா?
ஆ இருக்கு. நீங்க நீர் மருத்துவம் அப்படின்னு போட்டா வந்துடும். இந்த ஃபோன் நம்பருமே போட்டா வந்துடும். இந்த ஃபோன் நம்பர் யூடியூப்ல போ எந்த சேனல் இந்த ஃபோன் நம்பர் போட்டா நான் வந்துடுவேன். இதுக்கு இது புத்தகம் இருக்கு.
வந்துருங்க. சரி.
முதல்ல இது வந்து நன்கொடை ஆயிரம் நன்கொடை. ஆ, அந்த ஆயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்துட்டு புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கணும்.
சரி, சரி.
புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இதெல்லாம் சரின்னு இருந்து நான் சொல்ற க- விதிகள் விதிகளா இருந்து அஞ்சு லட்சம் ரூபா DONATION மட்டும் அஞ்சு லட்சம் சாதாரண விஷயம் அல்ல.
ஓ! சரி, சரி.
அஹ் வெளிநாட்டுக்காரனா இருந்தா பதினஞ்சு லட்சம், இந்தியாக்காரனா இருந்தா ப- அஞ்சு லட்சம். ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு தடவை கத்தீங்கன்னா நூறு ஆண்டுக்கு சா நூத்தி இருபது ஆண்டுக்கு நோய் வராது.
ம், ம்.
எத்தனை ஆண்டுக்கு?
ம்.
நூத்தி இருபது ஆண்டுக்கு நோய் வராது. ஒன் ஒன் அதாவது one time investment, one one time investment தான். இதைத்தான் நீ எதிர்காலத்தை பின்னாடி சொல்லி கொடுத்து நீ பொருள் இதுதான் எதிர்காலத்துல பொய் பேசாம உண்மையை சம்- பொய் பேசாம அஹ், உண்மையை சொல்லி பணம் சம்பாதிக்கிற முறை.
சரி, சரி.
ஒரு தனி மனிதனை எப்படி விடுதலை அடைகிறது? ஒரு மனிதனை ஒரு மனிதனை நோயாளியா இருந்து மருத்துவனா மாறி அவ- அஹ், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்மா ரீதியாகவும் நேரடி இயற்கையோட கனெக்ட் பண்ணி எனர்ஜி அங்கிருந்து எடுத்துக்கணும். எனர்ஜி பிளாக் ஹோல்ல இருந்து எடுத்துக்கணும்.
ம்.
எனர்ஜி காஷ்மீர் காஷ்மீர்ல இருந்து எடுத்துக்கணும். காத்துல இருக்க நைட்ரஜன் எடுத்துக்கணும். காத்துல இருக்க ஆக்சிஜன் எடுத்துக்கணும். காத்துல இருக்க ஆர்கான் எடுத்துக்கணும். காத்துல இருக்கிற கார்பன் எடுத்துக்கணும். இப்படியெல்லாம் கன்வெர்ட் பண்ணணும். உடம்ப கன்வெர்ட் பண்ணி பாடி நியூட்ரல் பண்ணி மெடிக்கல் ரிப்போர்ட்ல ப்ரூவ் பண்ணணும். மெடிக்கல் ரிப்போர்ட்ல
ம், ம்.
மெடிக்கல் ரிப்போர்ட்ல பன்னிரெண்டு ப்ரூஃப் எடுக்கணும்.
ஓ.
மாசம் மாசம் ப்ரூஃப் எடுத்துட்டே வரணும்.
ம்.
உண்மையான உடல் எடை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆறு மாசம் ஆகும். உண்மையான உடல் எடை கண்டுபிடிக்க அந்த என்னென்ன திணையெல்லாம் வெளியே எடுக்கணும். இட்லி, தோசை, பூரி, பொங்கல், அப்புறம் நீ சாப்பிட்ட பழம், தேங்காய், ஆற, மா மருந்து, மாத்திரை, ஒரு கருவேப்பிலை சாப்பிட்டுருந்தா கூட அதுல இருந்து வெளியே எடுக்கணும், உடம்புல இருந்து எடுக்கணும். அதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் சார்.
ம்.
அதனால ரொம்ப கவனமா முடிவு பண்ணி எடுத்தேன் கவிழ்த்தேன் வந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. புரியுதா?
ம்.
அரைகுறையா தெரிஞ்சுக்கிறது ஆஹ் பத்து நாள் இதெல்லாம் சாத்தியம் இல்லை. இதெல்லாம் நான் உள்ள அப்பாயின்மெண்ட்டே கிடையாது. அதுவும் விதிகளை கடுமையாக போட்டாலும் இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி வந்தா மட்டும்தான் இதுல சேர முடியும்.
ம், ம், ம்.
வசதி இருக்கிறவங்க சேர முடியாது, வசதி இல்லாதவங்க சேர முடியாது. விதிகள் கடுமையா இருக்கும். விதிகள்
ம்.
விண்வெளிக்கு போறப்ப என்ன கடுமையோ அதை விட கடுமையான வேலையை நாங்க பண்ணுவோம். விண்வெளிக்கு போறப்ப கடுமையான உடற்பயிற்சி கொடுக்குறோம். அதே மாதிரி நாங்க நாங்க மனதுக்கும் பயிற்சி கொடுப்போம், உடலுக்கும் பயிற்சி கொடுப்போம், ஆன்மாவுக்கும் பயிற்சி கொடுப்போம். இந்த மூணு பயிற்சி இருக்குது. அதனால வந்து எங்கிட்ட சேர ரொம்ப கஷ்டம், ரொம்ப டஃப். புரியா? சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனா வந்துட்டா ஆ சொல்லாட்டி பரவாயில்ல, நான் சொல்லிட்டேன், நான் சொல்லிடுறேன்.
அதெல்லாம் சொல்லல. ம்.
சொல்லாட்டி பரவாயில்ல, நான் சொல்லிட்டேன்.
ம், ம், ம்.
ஏன்னா இவ்வளவுதான். ஏன்னா பயந்துக்குவாங்க எங்கிட்ட வர்றதுக்கே எல்லாம் பயந்துக்குவாங்க. எல்லாரும் எங்கிட்ட வர்றதுக்கே
ம்.
பயந்துக்குள்ளவங்க யாரும் வரமாட்டாங்க. யாரும்
ம்.
வந்தாங்கன்னா சுளுக்கு எடுத்துருவாங்க. ஆனா வந்தாங்கன்னா அவங்க தப்பிச்சிருவாங்க. நூத்தி இருபது ஆண்டுக்கு அவங்க வாழ்வாங்க. அவங்க அவங்க கட எதிர்காலத்துல வீட்டுல இருந்த மருத்துவம் பார்க்கலாம். எந்த நோய்க்கும் மருத்துவம் பார்க்கலாம். எந்த நோய்க்கும்
ம்.
மருத்துவம் பார்க்கலாம். இதுதான் உண்மையான மருத்துவம். இதுதான் கல்வி. இந்த கல்வியை மறைஞ்சு போய் ரெண்டாயிரம் ஆண்டாச்சு. இதை மீட்டு கொண்டு வந்தாச்சு. இனி இதுதான் ஃபைனல். இது அதே இது விஞ்ஞானிகள் வாங்கி இப்ப எல்லா விஞ்ஞானிகள் வாங்கி அனுப்பிச்சிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் இந்த புத்தகம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன். ஆஹ் எல்லா ஐஐடி விஞ்ஞானிகள், இஸ்ரோ விஞ்ஞானி, முக்கியமா ஐஐடி விஞ்ஞானிகள், இஸ்ரோ விஞ்ஞானிகள், டிஆர்டிஓ விஞ்ஞானிகள் இவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க.
ம்.
அவங்க தான் படிச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லா விஞ்ஞானிகளும் வாங்கி படிச்சுட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு எதாவது பிரச்சனை அப்படின்னா எங்கிட்ட தான் வந்தாகணும், ஒரு வழி இல்லை. அதனால புத்தகத்தை கொடுத்தாச்சு, எல்லா ரிசர்ச் சென்டரும் கொடுத்தாச்சு. இப்போ சென்னை ஐஐடி கூட நான் அனுப்பிச்சிருக்கேன். நான் நான் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இந்த ஆகாரம் எல்லாம் இருந்து காட்டுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறேன்.
ம்.
இது வந்து அக்னாலஜ் அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சு நான் அனுப்பிச்சிருக்கேன். ஒரு மாதம் ஆச்சு, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் கூப்பிட்டு ஆகணும், நான் நிரூபிச்சு ஆகணுங்க. நிரூபிச்சாதான் தெரியும். ஏன்னா இது இந்த இது இயற்கையில் இருக்கிற கல்வி விட்டடிச்சிட்டாங்க எல்லாருமே. ஆகாரத்தை நம்பி வீணா போயிட்டாங்க.
ம்.
ஆகாரத்துக்கும் ஆரோக்கியம், எந்த ஆகாரத்துக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
எந்த ஆகாரம் சாப்பிட்டாலும் மரணம் உறுதி. இது சமாதி. அந்த சமாதின்னு ஒண்ணு இருக்குது, இந்தியாவில யாருக்கும் தெரியாது. சமாதிக்கு சமாதிக்கு எப்படி போகணும்னு தெரியாது.
ம்.
அது கொ- ஒழுங்கா குழந்தையும் பெற்றுக்கணும், ஒழுங்கா குழந்தையும் பேசு பெற்றுக்கணும். குழந்தை இல்லாதவங்க கூட அறுபது வயசு ஆனாலும் இந்த பயிற்சி கத்துட்டோம்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்தாங்கன்னா அறுபது வயசுல கூட குழந்தை பெற்றுக்கலாம்.
ம்.
ஆமா, பதினாறு வயசுக்கு மேல எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய கல்வியை நாசம் பண்ணிட்டாங்க எல்லாருமே. அதுக்கு என்ன பண்றது? ஒண்ணும் பண்ண வெள்ளைக்காரன் பாதி கெடுத்தான், தமிழர்கள் அதை விட பாதி கெடுத்தாங்க. தமிழர்கள் தான் இந்த குற்றவாளிகள். அவங்களே அஹ், பொருளுரை தமிழ் இருக்கிற திருக்குறள் திருமந்திரத்தை தப்பு தப்பா பொருள் எழுதி தமிழர்களை பூரா நாசம் பண்ணி விட்டு போயிட்டானுங்க. அதை கண்டுபிடிச்சு ஒழுங்கு பண்றதே பல ஆண்டு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் ஆகி போச்சு.
ம்.
இப்பதான் ஒழுங்கா வந்துகிட்டு இருக்குது. நீங்க ஆமா, அதெல்லாம் உங்களுக்கு எல்லா விவரத்தையும் உங்களுக்கு அனுப்புறேன்.
ம்.
அஹ் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அனுப்புறேன், பாருங்க.
சரி.
உங்களுக்கு புத்தகம் அனுப்புறேன், முதல்ல அதை படிங்க, புரியுதா? படிச்சுட்டு அதுக்கப்புறம் நிதானமா பொறுமையா யோசனை பண்ணி பல பேர்த்திட்ட கேட்டுட்டு உங்க உங்க அறிவை வைத்துக்கொண்டு முடிவு.
சரி.
யார்கிட்ட கேட்டாலும் இது தெரியாது, யார்கிட்ட கேட்டாலும் இது தெரியாது.
ம்.
நியம விதிகள் என்னன்னு தெரியாது, நியம விதிகள் தெரியாது. அஹ் நியம விதிகள் வந்து ஒருத்தர் மட்டும் தான் சொல்லியிருக்காங்களா? ரெண்டு பேர் குறைஞ்சபட்சம் எந்த ஒரு விஷயத்துக்கு ரெண்டு பேர் சாட்சி இருக்கணும். ரெண்டு சாட்சி இருந்தா தான் கத்துக்கொள்ள முடியும்.
ம்.
எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு சாட்சி வேணும். எல்லாத்துக்கும் எந்த டவுட் கிளியர் பண்ணாலும் அது ரெண்டு சாட்சி இருக்கு.
ம்.
ஒரே மாதிரி ரெண்டு பேர் சொல்லணும். அந்த மாதிரி வள்ளலார் சொல்ற மாதிரி, அஹ் திருவள்ளுவர் சொல்ற மாதிரி பத்திரிகையார் சொல்லணும், பத்திரிகை சொ- அஹ் திருவள்ளுவர் சொல்ற மாதிரி அருணகிரி சொல்லணும். இந்த மாதிரி நிறைய இருக்கு. கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணாம உள்ள வர முடியாது. வந்துட்டீங்கன்னா தான் நீங்க முழுமையாக நீங்க முன்னேற முடியும்.
ம்.
இல்லைன்னா அரைகுறையா கத்துக்கிட்டீங்கன்னா இயற்கை உங்களை போட்டு எறிஞ்சிடும். சரியா?
ம்.
நன்றிங்க ஐயா. வாங்க, மறுபடியும் பேசுவோம்.
சரி, சரி.
நன்றி, வணக்கம்.
சரிங்க. நன்றி.
ஆ, வணக்கம்.